ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயீஸ்வர திவ்ய பிரபந்தம் எழுபத்து மூன்று. விரைந்து வந்து காத்திடாயின் உனக்குச் சேரும் என் பழி. அணைத்துக் கருணை பொழியும் நீ அணைக்க யாரும் அற்ற நான். கேட்கும் வரங்கள் அருளும் நீ கேட்டறியா பக்தன் நான். தேறும் வழியின் தெய்வம் நீ யாருமறிந்த பாபி நான். விண்ணிருக்கும் பரமம் நீ மண்ணில் உழலும் சிரமன் நான். நீயே நல்ல போதகன் நானோ உந்தன் சாதகன். எங்குமுள்ள நீதான் என்றும் காக்கும் தாயும் தந்தையும் கேட்கும் குருவும் நண்பனும். நீயும் நானும் சொந்தமே நீண்டகால பந்தமே. தூயன் உன்னை எண்ணிடவே கண்டிடாதென் சித்தமே. விண்ணும் மண்ணும் ஆகி நிற்கும் கண்ணில் காண அரிதுமாய் பரந்து நீ இருப்பதால் விழைந்த ஒன்று மாகநீ தெரிந்தெடுத்தருள் கொடு உந்தன் இரு தாள் கொடு. உவந்து நெஞ்சம் நெகிழ்ந்து நானும் சொல்லுகின்ற ஓர்மொழி புகுந்து தஞ்சம் கொள்ள நானும் கண்டதான ஓர் வழி. விரைந்து வந்து காத்திடாயின் உனக்குச் சேரும் என் பழி. Saayeeswara Divya Prabhandham seventy three. Saviour Sai. Hey Lord Sai, you embrace the destitutes and shower your grace. I am like a destitute. You are the Almighty that grants boons. I am your devotee who does not know even what to ask. You are the God who saves even the sinful. I am sinful too. You are the exalted Parabrahman residing above. I am the ignorant human suffering in the world out of Maya. You are the Guru. I am your devotee. All pervading you are my mother, father, Guru and friend. You and me are related for ages. I came to know because you said so. In spite of it, I do not know you well. Such an ignorant me cannot be saved by none other than you. Hey Sai, so forsake me not. If you do not take charge of me, you will be caught up with that blame. Om Shanti Shanti Shanti.